வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் அமுதா சண்முகராஜ், மதுரையிலிருந்து. எனக்கு ALP ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த எனது ஆசான் ஐயா Podhuvudaimoorthy அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தினையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜூலை 5ஆம் தேதி 2025 உங்கள் எல்லாருக்கும் நல்ல காலம் பிறக்க போகுது. ஆமாங்க, உங்கள் குழந்தைகளுக்கு திருமணம் நடத்துவதில் தடை இருக்கா? நீங்கள் நினைக்கிற வரன் அமையலையா? கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கா? வீட்டில் கடன், வம்பு, வழக்கு போன்ற விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கா? ஜாதகத்தில் தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்களா? இதுக்கெல்லாம் தீர்வு எங்கே இருக்குது? யார் சொல்ல போகிறாங்க? உண்மையிலேயே அப்படிலாம் இருக்கா? அதுக்கு தீர்வு என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? சுயம்வர கலா பார்வதி ஹோமம் நடக்குது. அந்த ஹோமத்தில் கலந்துக்கிட்டிங்கன்னா இதுக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அந்த ஹோமத்தினுடைய இன்னொரு சிறப்பான நிகழ்ச்சி என்ன தெரியுமா? ALP ஜோதிடர்களெல்லாம் அங்கே இருக்கிறாங்க, அங்கே வராங்க. அவங்கள்ட்ட நீங்கள் உங்கள் குழந்தைக்கு எப்போ திருமணம் நடக்கும், எப்படிப்பட்ட திருமணம், யார் வரனாக அமைவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறலாம். இலவசமாக உங்களுக்கு ஜோதிட ஆலோசனைகள் வழங்கப்படும். அதனால் நாங்கள் எல்லாரும் ஜூலை 5ஆம் தேதி சேலத்தில் இருப்போம். நீங்களும் வாங்க. நாம் எல்லாரும் அந்த ஹோமத்தில் கலந்துக்கிட்டு நமது குழந்தைகளுக்கு நல்ல ஒரு வரன் அமைவதற்கு பிரார்த்திப்போம். நன்றி.